திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமான் அருளிச் செய்த திருத்தூங்கானை மாட தலப்பதிகப் பாடல். ராகம் சஹானா, விருத்தப்பாணி, திருவிருத்தம், நான்காம் திருமுறை. பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம். பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம். போற்றி செய்யும் என் நாவி காப்பதற்கு இச்சையுண்டேல். என் நாவி காப்பதற்கு இச்சையுண்டேல். இரும் கூற்று அகல மின்னாறு மூவிலைச் சூலம் என்மேல் பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாட சுடற்கொழுந்தே. தூங்கானை மாட சுடற்கொழுந்தே. தூங்கானை மாட சுடற்கொழுந்தே. திருச்சிற்றம்பலம்.